அது என்ன அச்சு?
பேரு.
ஓஹோ, நீங்க இது வரைக்கும் வச்ச பேர்லாம் பத்தாதா? மேடையிலே கேவலப்படுத்துறீங்க.
அடையா நந்தவனம்.
அதனால நந்தவனம் போகணும். நந்தவனம் போறதுக்கு முன்னாடி என் மனசுல இருக்க ஆசையை சொல்லிட்டு போயிடலாம்.
சரி, வெளியே எடுத்து விட்டுரு.
வெளியே எடுத்து விட்டுட்டுமா?
ஆமா, மனசுல போடாத, வெளியே திறந்து காட்டு.
ஆமா, திறந்து காட்டு. ஹலோ, சொல்லவா?
ஆ சொல்லு.
கூவுற கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு.
ஓஹோ.
மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? கூவுற கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு. மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மனசு ஒரு ராகத்தில தினம் பாடி பாடி மேல பறக்குது. மாமா நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிறங்குது. அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம், கிட்ட வரும் நேரத்தில் அச்சம் வரும். நீ ஓடாத நீரு நான் தானாக சேருமாறு. மாமா மயங்கிடலாமா?
ஏமா
ஏ மாமா மயங்கிடலாமா? நீ அருகே வரும் நேரத்தில மண் மேல காலும் கோலம் போடுது. மானே ஊர் உறங்கும் நடுசாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது. வத்தாதம்மா அசனதி வத்தாதம்மா, குத்தாலம்மா நீயும் என்ன குத்தாலமா. நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடும் காத்து. மாமா மயங்கிடலாமா?
ஏமா
ஏ மாமா மயங்கிடலாமா? கூவுற குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு. மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா, மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா. நந்தவனம் போகணும், நான் மட்டும் வந்தா முடியுமா?
சரி, கூப்பிடு.
என்னோட தோழி ஒருத்தி இருக்கா, அவளை கூப்பிட்டுடவா? அடியே சின்ன பொண்ணு.
வாமா அச்சு. அச்சு
ஏ தேவதைக்கு சேதி வச்சாச்சு, வச்சாச்சு.
நேத்து
ஏண்டி ஏய், ஏண்டி நாதாரி முண்டை, ஏய் ஏய், உனக்கு தான்
கை இருக்குதுல்ல. ஏய் ஏய்,
ஏன் மச்சான்?
கை இருக்குல்ல, கையில ஏத்துறது விட்டு பையில ஏத்திட்டு இருக்க.
ஆமா மச்சான், நம்ம கையும் பையும் ரெண்டும் ஒண்ணுதான் மச்சான்.
ஏண்டி இங்க இப்ப நீங்க ஏத்தன மாதிரி இறக்கடி, கீழே இறக்குடி.
இறக்கிருவே, கோச்சிங்க மட்டும் இல்லை.
அப்படியே இறக்கு.
அவர் கோச்சுக்க மாட்டாரு, நீ
லவ
கொட்டாய்க்கு பின்னாடி இறக்கணும்னா கொட்டாய்க்கு பின்னாடி போ.
இறக்கு. ஏய் எப்படி ஒன்னது மாதிரி இறக்கிட்ட?
சிவா மச்சான், இதெல்லாம் அப்படிதான் மச்சான்.
ஏண்டி? ஓஹோ,
இந்த தேவதைக்கு நல்லா தேடி வச்சாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆகா ஆகா ஆரம்பமே சூப்பரக்கா.
ஆஹா, ஏய் என்னடி டவுசர் போட்டிருக்கிற? அடியே நாதேரி முண்டை.
ஐயோ, டவுசர் யாரு தெரியுமா? இங்க எந்திரிச்சு உட்காந்து போற போத்துறாரு இல்ல, அவரோட டவுசர். ஆமா, டீ கடைக்கு பக்கத்துல தாங்காதே பக்கத்துல ஆகா ஆகா ஆரம்பமே சூப்பரக்கா. டீ கடைக்கு பக்கத்துல தாங்காதே பக்கத்துல தேனிலவ பார்த்து போட்டா துள்ளி ஓடு மனசுக்குள் போர்வையத்தான் மறந்துடு வாளா, புடவையத்தான் மறந்துடு வாளா, மாப்பிள்ளைய உடுத்திக்கு வாளா, இவ மனசுக்குள்ள சிரிச்சுக்கு வாளா.
யாரு?
ஆகா ஆகா ஆரம்பமே சூப்பரக்கா.
ஆக்கா.
ஏய்
பம்பர கட்டையாட்டு இருக்குது.
அதுக்கு எங்க அம்மா இது கூட பரவாயில்லடி, எங்க அம்மா இது கூட கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஐயோ, அது கிடக்குது வளைச்சு
என்னடி நீ இப்படிலாம்?
ஏமாச்சி இவ்வளவு கோவப்படுற?
தர.
ஏண்டி ஒரு சின்ன பையன் காமிக்கிற காமி இதாடி இது?
யார் நீ சின்ன பையனா?
ஆமா,
நீ எத்தனை பலூன் உடைச்சிருப்ப.
அட ஏப்பா நீ கூட்டி வைக்காத.
மைக் போட்டு சொல்லு.
என் கனவுக்குள்ள ஆஜராக செம்மன் அனுப்பி விட்டா. ஆகா ஆகா ஆரம்பமே சூப்பரக்கா. என் கனவுக்குள்ள ஆஜராக செம்மன் அனுப்பி விட்டா. செம்மனோட போன புள்ள சம்மதிக்க வச்சு
ஆத்தா ஆரம்பமே தோல் பறக்க.
ஆயா ஆயா ஆயா.
எதை பார்த்து வாசிக்கிற?
அதை தான்
நெஞ்சில மட்டுமா முளைச்சிருக்குது.
நெஞ்சிலையா? நெஞ்சில் மசுரா
ஏன் சிவா கோவப்படுற?
எனக்கு உன்னைய பிடிக்கலடி.
ஏன்
வர வர இப்போ ரொம்ப பிடிக்க மாட்டேங்குதான்.
ஏன் திந்தப்பு திந்தப்புன்னு இருக்குதா?
ஆமாண்டி, உன்னையவே எத்தனை நாள் தான் பாக்குறது.
அது குளிச்சு ரொம்ப நாளாச்சு. என் ஹாட்டுக்குள்ள நோட்ட விட்டேண்டி, என் நோக்கம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேடி. சொல்ல சொல்ல கண்ணு சிவக்கிறா, பெண்ணு மூலிகை தண்ணி குடிக்கிறா. ஆத்தா ஆத்தா ஆரம்பமே சூப்பரக்கா. இந்த தேவதைக்கு நல்லா தேடி வச்சாச்சு, இவன் தாமரைக்கு இப்ப லீவு விட்டாச்சு. மச்சான், இதெல்லாம் வெறும் துணி,
அது என்னடி உடும்பு குட்டி ஆடம் தொங்குது?
10 பைசாக்கு புரோஜனம் கிடையாது.
ஐயா,
அங்கே இருக்கிறதா இங்கே இருக்குது.
என்ன சொல்ற?
ஏமாந்து போயிருவேன்.
ஐயோ அப்பப்பா, அப்படியே இருக்கிறடி.
ஆமா மச்சான்,
வாமா, ரொம்ப ஒழுகூடாத.
சிரிக்காம சொல்றி.
சிரிக்கிறியா அழுகிறியா?
நான் அழுகிற மச்சான்.
அழுத ஒழுகணும்ல, அழுத ஒழுகணும்ல.
ஏமா அப்படி அழுகிற?
உனக்கு ஒழுகுதானே இப்படி கிடக்குது. இங்க பாரு மச்சான்,
ஏண்டி?
என்னம்மா
நான் பொண்ணா பிறந்ததுக்கு இந்த ஊர் மண்ணா பிறந்திருக்கலாம்.
உழவு ஓட்டியிருப்பாங்க.
அப்பதான் நிறைய பேர் உழ ஓட்டிட்டு போயிருப்பாங்க.
ஏமாந்து போயிருப்பாங்க. கம்மன்றா எல்லாருக்குமே ஆச்சு.
ஏண்டி ஆச்சா?
ஆச்சா ஆச்சா,
நான் ஆச்சு 8 நாள் ஆச்சு மச்சான்.
ஓஹோ, தெரியும் தெரியும்.
நாங்களே சும்மா தானே இருக்கிற 4 பேரை விட்டா நாங்கள் போய் போயிட்டு வரோம்.
நீ 8 நாள் ஆச்சு தான் நேத்து பக்கம் கூட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
அட சிவா, அது இல்லை மச்சான், எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சு, எனக்கு கல்யாணம் ஆசை வந்துருச்சு. இல்லை?
நாகரி முட்டை உனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு பாரு.
ஆமா, எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி பொண்ணு பார்த்தாங்க. எங்க அப்பே இந்த ரெங்கே
உங்க அப்பன் ரங்க.
ஆமா ஆமா,
எனக்கு பொண்ணு பார்த்தேன் பாரு. முத முதல்ல ஒரு
ஏய், உனக்கு பொண்ணு பார்த்தாங்களா?
மாப்பிள்ளை பார்த்தாங்களா?
தெளிவா சொல்றி.
மாத்தி பேசாதடி.
ஏண்டி என்னடி மாத்தி விட்டுரு போல கதையவே.
என்னடி கதை?
இல்லை மச்சான், எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க. ஆனா பாரு, முத முதல்ல இந்த கொத்தனார் பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்கடா.
யார் நம்ம தூத்துக்குடி கொத்தனாரா?
அவ தூக்கி போட்டு குத்துனே கம்முன்றா நீ.
அப்புறம்
முத முதல்ல ஒரு கொத்தனார் பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஓஹோ,
சரி, 1200 ரூபா சம்பளம்,
ஆமா, காலை 6 மணி வேலை டு மறுபடியும் 6 மணி வேலை.
1500 ரூபா சம்பளம் நல்லா வச்சு காப்பாற்றி விட்ட.
ஆனா உன் வேலையை புத்தி உன் புத்தி கரெக்டா சொல்ற பாரு.
அது ஏன் கேட்குற மச்சான், இதை மாதிரி கல்யாணம் பண்ணி நானும் போனேன். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போனேன்.
ஃபர்ஸ்ட் நைட்னா என்னடி?
ஃபர்ஸ்ட் நைட்னா
ஃபர்ஸ்ட் நைட்னா முதலிரவு.
முதல் இரவுனா என்ன?
முதலிரவு தெரியாதா?
சத்தியமா தெரியாதுடி, சொல்லி குடுறி.
அன்னைக்கு ஒரு டான்ஸ்கிற சீத்துக்காட்டு கூட்டி போனேன். இல்லை,
ஏ, அது ரசீது போட புக் பண்றதுக்கு.
அது ரசது ரசது போடுறதுக்கு.
ரசீது போட சங்கத்துக்கு தான் போவாங்க. நீ சங்கத்துக்கே போற, உன் செல்ல எடுத்து பார்த்தா வெறும் டான்ஸ் நம்பராக வச்சிருக்கேன்.
தனிமை ரசீது கிடையாது. ஏய், நாடகத்தை கூப்பிடுறது பிடிக்காது.
என்னை மாதிரி ஒழுக்கமா இருறா.
ஐயோ, ஒன்ன மாதிரி.
எதுல விட்டு
வாயில.
ஏ
வேணாம்ப்பா, ஒண்ணுது பெருசு.
ஆ
சூப்பரப்பா.
இங்க பாருடா மச்சா, சிவா மச்சா, இங்க பாரு.
என்னதான் சொல்ற?
என்னதான் சொல்ற?
நானும் முதலிரவுக்கு போனேன்.
முதல் இரவுனா
முதலிரவுனா டொலுக்கு,
ஓஹோ, நீ அத சொல்றியா? அப்படின்னு என்னடி முதல் இரவுன்னா என்ன?
முதலிரவுனா அதுக்கு குடுக்கல் வாங்கல் டொலுக்குடாப்பா.
குடுக்கல் வாங்கலாம் டொழுக்குடப்பான.
அதுக்கு மேல உனக்கு சொல்லி விளங்காதடா.
ஏ எனக்கு ஞாபகம் வந்துருச்சுடி, உங்க தாத்தாவோட நேத்து பண்ணி அந்த மாதிரி.
சொருகு தட்டு
தாத்தாவோடவா?
ஆமா.
உன்னை விட எங்க தாத்தா எவ்வளோ பரவாயில்லடா.
ஓஹோ.
குமுக்கு குமுக்கு.
உன்னை மாதிரி இந்த திந்தப்பு திந்தப்புன்னு. இங்க பாரு மச்சான், இதை மாதிரி கொத்தனார் பையனை கல்யாணம் பண்ணி வச்சு நானும் முதல்வருக்கு போனேன்.
ஆ ஆ ஆ
நானும் பாலும் பழமா போறேன், பால் சொம்போட போறேன்.
பாலும் பழமோட. பால் ஓன் இருக்கு, பழம் யார்கிட்ட இருக்கு?
சொல்றத கேளு மச்சான்.
ஆ சரி.
பால் சொம்போட போனேன். அவ ஒரு பழத்தினாலும் எடுத்து வைக்கலாம்ல.
ஆமா.
படுபாவி கார் சட்டி எடுத்து 2 கை மண்ணை போட்டு 2 கை சிமெண்ட் போட்டு மறைக்கிட்டு கிடக்குறியா.
எதுக்கு?
எதுக்குடா கார் சட்டி ஃபர்ஸ்ட் நைட்ல போய் கார் சட்டியில் மண்ணை போட்டதுக்கு சிமெண்ட்டை போட்டு மறைக்கிட்டு கேட்கும்போது, சரி ஏதாவது வீட்டில் சில்லற வேலை இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நானும் போய் கம்முன்னு படுத்துக்கிட்டேன்.
ஆ ஓஹோ.
இப்போ எங்கேயோ சந்தை எடுக்கிற நாட்டுக்கு மச்சான்.
சந்து
நானும் எல்லாத்தையும் போய் அவுத்து போட்டு எப்போ வருவானா அப்போ வருவானா காத்துட்டு கிடக்குறேன்.
ஆயாயா.
நானும் தூங்கிட்டு இருக்கிற கார் சட்டி கொண்டு வந்து 4 கால் கவட்டில் வச்சு கலவை மறுநேஸ் கட்டில் மறுக்கு மறுக்கு அடிச்சான் பாரு.
சரி,
எங்க?
சந்துல
சந்தில் அடிச்சிட்டியா?
எந்த சந்துடி?
சந்து தெரிஞ்சிருக்கான்.
எந்த சந்தை அடிச்சு சந்து கலவை பூரா வாய் வழியா வெளியே வந்துருச்சு மச்சான்.
ஐயோ.
ஆயாயா
சரி இவன் தான் போயிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு கடைசியில் நம்ம செல்வம் மைக் செட்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஆ காலையில அடமானம் வச்சிருவார் ஜாமானத்தை.
ஏன் கேட்குறேன், கல்யாணம் பண்ணி வச்சா உன் கல்யாணத்துக்குள்ள எவ்வளோ செலவாச்சு?
ஆ என் கல்யாணத்துக்கு ஒரு 2.75 லட்சம்டி.
2.75 என்னால் 15 லட்ச ரூபா செலவாச்சுடா.
ஐயோ.
ஊரே இந்த மாதிரி திருவிழா மாதிரி.
ஆ ஆமா ஆமா.
அவர் ஜாமா தானே, அவர் போடுவார் இல்லை.
ஆ நல்லா போடுவார்.
இதை மாதிரி எல்லாம் கல்யாணம் பண்ணி போட்டு விட்டார்றா.
என்னதிரி
ஆ
போட்டு விட்டு நானும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போனேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் நைட்டு ரூமை பார்க்குறேன்.
First night room.
First night பார்க்குறேன், கட்டில் சுற்றி வெறும் சீரியல் செட்டு சிவா. அது மட்டும் இல்லை, சீரியல் செட்டு இல்லாமல் சுற்றியில் 4-5 மைக்கு வெட்டுக்கட்டில் சேரு.
ஆ மைக் எதுக்குடி பெட்டு கீழே?
அதுதான் எதுக்குன்னு தெரியல.
ஒருவேளை சத்தம் வருமோ?
அது ஏன்டா அவரு இவருக்கு மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டு மைக்கு போட்டாரா சிவா.
ஆ
என்ன சொல்றாரு இவருது, என்ன பண்ணிட்டாரு, மைக்கு அலௌன்ஸ் பண்றாரு.
சரி
என்னன்னு?
9:30க்கு அலௌன்ஸ் பண்றாரு.
எப்படி?
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் எங்களுக்கு முதல் இரவு நடக்க இருப்பதால் ஊர் பொதுமக்கள் வந்து கண்டுகளித்து எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஓஹோ.
சரி சரி.
கூட இவர் வேற வந்துட்டாரா,
ஆ
யாரு இந்த கூட வர்றாரு பாரு, அவரா?
நம்ம மைக் செட்டுக்காரர் இவர். ஆமா, இவர் வந்துட்டாரா.
இந்த யாரு?
இவர் மைக் செட்டு
என்ன என்ன கீழே உடுப்பு குட்டியாட ஆடுது?
உனக்கா?
ஏண்டி என்னடி கரகாட்டத்துல குப்புற மாதிரி குப்புறீங்க?
சிவா, அது மட்டும் இல்லை, அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு கடைசியா சிவா,
ஏண்டி
இங்க பாரு,
கடைசியா
நீ போடுற போட்டில் பாரு, தண்ணியை குடிக்கிறேன் பாரு, பாவம். ஐயோ ஐயோ, விட்ட செத்துருப்பேன்.
இல்லை கையை நான் இருக்குது, அதை விட்றா, அதை விடு மச்சான்.
நடுக்குதா?
அதை விட்டுருடி.
சிவா, கடைசியா பெட்டிக்கார மாதிரி ஒரு பாம்பாட்டியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
பாம்பாட்டி எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், நம்ம பாம்பை பாத்தியா?
அது சொல்றதை கேளு சிவா, நேரங்காலம் இல்லடா சிவா.
ஆமாடி, அப்ப விட்டுடி, கீந்துடி.
இங்க பாரு சிவா, இத மாதிரி பாம்பாட்டி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சரி, நீ சுத்தி மூட்டு உட்காரா கேக் புடி சிவா. இதை பாரு, கடைசியாக ஒரு பாம்பாட்டி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏப்பா பாம்பாட்டி நான் எதுக்கு கல்யாணம் பண்ண, ரெண்டு கல்யாணம் பண்ணி நாசமாக போச்சு, இந்த பாம்பாட்டி கல்யாணம் பண்ணி என்ன பண்ண சொல்லிட்டு பெட்டிக்கார மாதிரி ஒரு பாம்பாட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நானும் ஃபர்ஸ்ட் நைட்டு போறேன் வரேன் வரேன் போறேன் வரேன். அவன் பாம்பை எடுத்து காமிக்கவேடா, பெரிய பாம்பாட்டி அம்மா.
யாரு பாம்பு?
ஆனா பெருசுதான்.
ஆனால் பாம்பை காமிக்கல. எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னையா வர போற வர போற உன் பாம்பனாவது எடுத்து காமிக்கலாமான்னு கேட்டேன்.
ஓஹோ,
அவர் சொன்னார், இதான் உன் ஆசை அவ்வளோதானே சொல்லிட்டு பொட்டி நீக்கிறாள் பாரு, பாம்பு படுத்தே கிடந்துச்சு.
படம் எடுத்ததா இல்லையா?
அதுதான் சந்தேகம். என்னையா உன் பாம்பு படுத்தே கிடக்குது, என்னையா காரணம் கேட்டு, என் பாம்பு இப்படி கம்மன் இருக்காது, என் பாம்பு மகுடி ஊதுனாதான் ஆடுன்னு சொல்ல.
ஓ, வாய் வச்சு மகிடி ஊதணும்.
நானும் விடிய விடிய வாய் வச்சு ஊதி தள்ளணும்டா சிவா.
வாய் வச்சியா?
ஆமா சொல்றத கேளு.
நீ தான் வாய் வச்சு எடுக்க மாட்டியே.
அப்படி ஊதுன ஊதுல பாம்பு எந்திரிக்கவே இல்லை. பெட்டிக்காரர் பாம்பு.
ஐயே.
நேராக போனேன், மல்லிகை கடைக்கு போய் 30 ரூபாய்க்கு ஒரு கட்டி சூட வாங்கினேன்.
சரி.
பாம்பு மண்டை மேலே வச்சு கொளுத்தி விட்டேன். ஆடாத பாம்பு இருந்து இருக்காது, இல்லைன்னு இருக்காது.
ஓஹோ, சரி, இப்ப என்னதான் பண்ணலான் இருக்க?
சரி, இருந்தாலும் பரவாயில்ல சிவா, எனக்கு உன் மேலே ஆசையாக இருக்கு சிவா.
ஏன் மேலையா?
ஆமாம்,
எனக்கு பதிலா பாஸ் கொடுத்துட்ற, நம்ம தாளக்கார பையன் சேர்த்துக்க. நீ
அவனை வேண்டாம், திந்த புண்ணு இருக்குதுடா அவனோட.
எப்படி அவன் குமியிலே எப்படி?
என்ன சொல்ற?
சிவா, அவன் வேணாண்டா சிவா. இங்கே பாரு சிவா, என் காதல் எப்படி தெரியுமா உன் மேலே?
ஏண்டி எப்படிடி?
Hello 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 hello.
என்னோட எண்ணமே ஆச்சு.
மேகத்தை தூது விட்டா திசை மாறி போகுமோன்னு தாகமுள்ள மச்சானே தண்ணிய நான் தூது விட்டேன். தண்ணிக்கு இந்த கண்ணி தந்தனுப்பு முத்தமெல்லாம் எண்ணிக்க குறையாம எப்ப வந்து தர போற, நீ எப்ப வந்து தர போற? ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணியே, அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணியே, குளிரடிக்கும் சாரலுக்கு கொடபுடிக்க வாமையிலே, குளிரடிக்கும் சாரலுக்கு கொடபுடிக்க வாமையிலே, கொடையும் இல்ல படையும் இல்ல கூடலுக்கு ஆதரவா, தாவணியே நீ புளிய தலதவட்ட நான் வரவா. நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ புளிஞ்சா நீர் வடியும், நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ நுழைஞ்சா நீர் வடியும், ஐத்த மக நான் புளிஞ்சா அத்தனையும் தேன் வடியும், ஐத்த மக நான் புளிஞ்சா அத்தனையும் தேன் வடியும். ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. மலை தோட்டத்து குயிலு இது உமக்காக பாடுதுங்க, மலை தோட்டத்து குயிலு இது உமக்காக பாடுதுங்க. ஆசைய நான் தூது விட அருவி ஒரு பாலமுங்க, ஆசைய நான் தூது விட அருவி ஒரு பாலமுங்க, அருவி போல அலையிறனே அறிந்து கொண்டால் ஆகாதோ, முந்தானையின் ஓரம் என்னை முடிந்து கொண்டால் ஆகாதோ. மக்களையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரது போ, மக்களையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரது போ, உங்க பாதமட்ட மண்ணெடுத்து நான் பல்லு விளக்க போறது போ, உங்க பாதமட்ட மண்ணெடுத்து நான் பல்லு விளக்க போறது போ. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டு சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியிலே. அப்படி இருக்கு மச்சான். என் கொத்தனார் மச்சான் எனக்காக,
ஹலோ,
கொத்தனாரா
ஜெயசங்கர் மச்சான் அவர்கள் எனக்காக அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்துவார்கள்.
எப்படி கொத்துனாரு?
இங்கேயே இருக்கிறாரா?
ஜெயச்சந்திரன் மாமா
ஜெய்சங்கரா?
காசு பத்திரமா வச்சிருக்க, நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருக்கிறேன்.
அவர் அடுத்த நாடகத்துக்கு போயிட்டார்.
நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்க. நந்தவனம் போகணும்ல.
ஆமா.
ஏண்டி ஊரை கெடுத்த ஊதாரி முண்டை, எம்புட்டு நேரம் நந்தவனம் போகணும்.
ஏண்டி
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா?
இப்பதான் ஊர் மேல போலான்னு பார்த்தேன்.
யார் நீயா? ஊர் மேலாம் போகாத.
சரி சரி.
நந்தவனம் போகணும், ஆடணும் பாடணும்.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, அங்கே விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புனத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புனத்திலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த வண்டு ரெண்டோ பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா தன தான தந்தினா, தந்தான தானா தன தான தந்தினா. மான் இருக்குது மயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. மான் இருக்குது மயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் இடம் இருக்குது மனசிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் இடம் இருக்குது மனசிலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த வண்டு ரெண்டோ பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா.
தின்னா சிக்கன் ரைஸ் தின்னா, இவன் புரோட்டா தின்னா, அதுக்கப்புறம் சிக்கன் ரைஸ் தின்னா.
தின்னதிலே இருக்காதுடி.
நாதேரி முண்டை, அதுக்கு எதுக்கு இந்த பாட்டை கெடுத்த?
பெரிய இடத்த மாதிரி வர்றா பாரு. நாடகம் இல்லாம வீட்டுல என்ன கேட்கிறாளா?
எரும மாடே எரும மாடே, நீ நல்ல நாய் இதை திங்கிறாப்புல திங்கிறத பார்த்துதான் நாங்களும்.
நாதேரி.
போகவா வெக்கமா இருக்குது.
சரி அம்மா உள்பாடு எங்கன்னு கேளுங்கம்மா.
அது என்னடி உடும்பு குட்டியாட தொங்குது?
எங்கடி உள்பாவாட?
அவரு சட்டை போடாம இருக்காருல்ல,
மரியாதையா இருந்துக்க.
அவரும் நானும் நேற்று கரும்பு காட்டு எருமைக்கலான்னு போனேன்.
சரி
பக்கத்துல கரும்புன்ற வேலை இருந்துச்சு. நானும் அவரும் நறுக்கு நறுக்கு 4 ஊண்டு ஊண்டுனேன்.
என்னத்த என்னத்தடி?
அப்படி ஊண்டும் போது பார்த்துட்டு கரும்பை நறுக்கு நறுக்கு
கருமுண்டையா?
கரும்பு.
கரும்பு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்காரம்மா ஃபோன் பண்ணிருச்சு. அவசரத்தில் என் பாவாடை எடுத்து கட்டிட்டு போயிட்டாரு. அவர் டவுசர் எடுத்து நான் போட்டு வந்துட்டேன்.
இங்க பாரு, நம்ம நாடகத்துக்கு போனதுலயே இவ்வளோ குழுவுலையும் இந்த ஊர்ல தான் இத்தனை மக்கள் உட்காந்து நம்மளை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி மானங்கட்ட
அவங்கள ஏதாவது ஆயா நீ
நேத்து போன ஊருக்கு
ஏ வெக்கப்படுறா.
வெக்கப்படுறியா? என் சாமி இங்க பக்கத்துல வா.
ஐயோ
பொம்பளை பிள்ளைன்னா அடக்க உடக்கமா இருக்கணும்.
அடக்க ஒடுக்கணும் என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ
உனக்கு தெரியுமா?
அதை நீ சொல்ற மாதிரி
இன்னைக்கு தாண்டி பெண்கள் கூட்டம் நிறையா இருக்கு. அவங்களுக்கு தெரியுற மாதிரி புரியுற மாதிரி சொல்லி கொடு.
இது அடக்கம், இது ஒடுக்கம், இது மத்திய பிரதேசம், இது உத்தரப்பிரதேசம், அங்கிட்டு பின்னாடி உத்தரப்பிரதேசமே இருக்குது.
அடி நாதாரி,
ஐயோ
மானங்கெட்டு மகளி பூத்து போயிடும்.
ஏன் திட்டிகிட்டே இருக்கிய?
ஏய் சின்ன பொண்ணு, உன் அழகை பார்த்து நான் மதிமயங்கி போயிட்டேன்டி.
காலையில் பாரு கழுவு கூட வச்சுக்க மாட்டாங்க.
அடி எருமை, இந்த ஜாக்கெட் எப்படி தைக்கிற? அளவு ஜாக்கெட் கொடுப்பியா?
அளவு ஜாக்கெட்டில் கொடுக்க மாட்டேன்.
பொறாமையா இருக்கு தெரியுமா?
காணியால வீட்டில் ஒரு டெய்லர் இருக்காரு.
நீ எது?
காணியாளம்பட்டியிலையா?
அவர் ஒழுங்காக தைக்கிறது இல்லை. இப்போ கொமராலத்து வேற டெய்லர் இருக்கார் வெளியில.
நாசமா போயிட்டேன்.
ஏய் அதுக்கு முன்னாடி என்ன ஊருக்கு சொன்ன?
ஆ ஆ குமரபாளையம்.
வேணாம் வேணாம்.
ஆ நான் தான் இருக்கேன்ல, சொல்லு.
கட் பண்ணி விட்டுரு.
ம்
கட் பண்ணிடாதானே.
ஓ, அதனால சீனு நாடகத்துக்கு போறப்ப நீ வீட்டுல இருக்கியோ?
ம் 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 வாயில அட
எதில் விட்டு சோறு திங்கிற வாய் இல்லைம்மா. டெய்லர் கடைக்கு போவேன், நீங்களாம் அளவு ஜாக்கெட் கொடுப்பீங்க.
ஆமா.
நான் அளவு ஜாக்கெட்டில் கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் ஆ ஆமா.
நேராக கடைக்குள்ளே போயிடுவேன். நீங்களே பொம்பளை டெய்லர் தைப்பீங்க. எனக்கு பொம்பளை கடை சுத்தமாக பிடிக்காது.
யாரு உனக்கா?
உனக்கு என் சாமி புண்ணியவதி,
ஆமாம், அந்த கண்ணாடி போட்டுக்காருல்ல,
உனக்கு பொம்பளைல பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு பொம்பளையில பிடிக்காது. இதை நாங்கள் கேட்டு போகணும்.
இங்கே பாருமா, அந்த கண்ணாடிக்கார மாதிரி ஒரு டெய்லர் இருக்கார் வெளியில.
ஆ ஆ ஆ ஆ
நேராக போவேன். அங்கே மேசை போட்டுருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
அங்கே அளவாக எடுக்க மாட்டார்.
ஆ
நேராக போய் துணியை போட்டு அம்மனை கட்டியாக நிற்பேன்.
சீ
அப்படியே என்னை பிடிச்சி கச்சில் வச்சு கப்புன்னு தச்சுவார்.
ஏண்டி
இருக்காரா உன்னை பார்த்து?
அதனால தான் இவ்வளோ டைட்டாக இருக்கு.
ஏய்
ஏய்
இந்தாடி,
இன்னைக்கு தான் நல்லா இருக்கு, கெடுத்துறாத
மறுபடியும் அதை எப்படி
ஏ நானும் டைலர் தான், நாளைக்கு வா.
பார்த்துக்க.
உன்னது வேணா சிவா.
என் சாமி நீ டெய்லரா?
அம்மா
அவளுக்காக தொழில மாத்த போறேன்.
இது எல்லாத்துக்கும் குருவே நீதான்.
ஆமா ஆமா,
நாசமா போயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே
யாரு கேட்குறா?
நீ கேக்குறியா?
ஆணு கேட்குதா பொண்ணு கேட்குதா?
முத நீங்க கேக்குறீங்களா?
நீ கேட்டா தாண்டா நாங்க கேட்போம்.
அம்மா.
ஆ
ஏம்மா இன்னைக்கு ஆ ஆ ஆ
உன் அழகை பார்த்து வர்ணிச்சு நான் பாடுறப்ப நீயே சேர்ந்து பாடையில.
பாடையில
நாங்க தூக்கையில.
பாத்தியா எப்ப எப்பன்னு இருக்கான் பாரு.
அதுக்கு அவன் எப்ப எப்ப இருக்கிறான் அங்கே பின்னாடி உட்காந்தாங்க பாரு.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
என்கிட்ட இருப்பதெல்லாம் சாமான ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
மரியாதை இல்லை. ஏன் எல்லாத்துக்கும் 100 150 இருக்கு, தன்மானம் ஒண்ணுதான்.
பல்ல விட்டு எரிஞ்சு போடுவாங்க பாத்துக்காமா. அது இருந்தா தானே.
பூவி பூச்சூடவா
இவள் நெஞ்சில் பால் பீச்சவா.
அங்க என்ன இருக்கு அங்க வச்சு செய்யி.
மானம் கெட்டு போயிரும் உனக்கு. அங்க பீச்சே வெட்டி வேறு வாசம்.
இங்க வராதுமா, விரல விட்டா கூசு.
சீ சோறு திங்கிற கையே.
அது நல்லா இருக்குமா.
கருமம்
ஏய் சி கருமம் பிடிச்சவளுகளே, உங்களோடையும் நாங்களும் தான் வந்துக்கிறோம். நாசமா போனவளே. அங்க வர எங்க அண்ணன் ஒரு தலையில்
ஜெய்தாங்க இதுன்னு.
நான் ஒரு சிந்து.
கக்கூசு பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, உள்ள வாடை எடுக்கவில்லை, செங்கல் இருந்தும் சிமெண்ட் இருந்து இவ சந்தை அடைக்கவில்லை.
அது உன்னையாலெல்லாம் எந்த காலத்துலையும் முடியாது.
நான் அந்த ஆளே கிடையாது.
அதுக்குன்னு ஒருத்தன் வருவேன், அப்ப பாத்துக்குவான்.
சரிம்மா.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே.
பெட்டிக்காரருக்கு புடுக்கலையா? சொல்லு சொல்லு.
ஐயோ ஐயோ, ஏண்டி
உன்னையாரு உட்கார சொல்லு.
அப்படியா?
எங்கேயா ரங்க இல்ல
இல்ல, நான் இவ்வளோ நாளா இவங்களை பார்த்ததே இல்லை, அதனால நீ சொல்றது வேணா உண்மையோ பொய்யோ தெரியல.
இல்ல இல்ல, நான் கூட ரங்க நினைச்சேன், நான் மாறுறது தெரியாது.
கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான்.
குப்பம்மா படுத்தா மல்லாக்கிட்டா.
கூட்டத்துல யாராவது குப்பமா இருந்தாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான்.
வெள்ளக்க மாத்த எடுத்துக்கிட்டு வாங்கலை யாராவது இருந்தீங்கன்னா.
வெறி வெறும் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்காட, வெறி எடுத்த முண்டை மாதிரி திரியிற பாருங்க.
ஏ பொம்பளை பிள்ளைனா அச்சம், வெக்கம், நாணம், சீ
பைப்பு
ஏய்
பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கணும்.
கையிருப்பு
மானம் கெட்டவளே.
எங்கம்மா சீசன்ல ஆடி கையிருப்பு இருக்க மாட்டேங்குது.
யார் நீ? உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காதுடா. இல்லை இல்லைன்னு சொல்ல சொல்ல இல்லாம தாண்டா போ.
தயவு செஞ்சு சீசன் முடிஞ்சா போன
இதுக்கு மேல அந்த மனுஷன் அவர் சொத்தை வித்து தாண்டா உங்களுக்கு கொடுக்கணும்.
சீசன் முடிஞ்சானே
உங்க போன் நம்பர் கொடுத்துரு, உங்க போன் நம்பர் கொடுங்க, ஜிபே பண்ணி விடுங்க எல்லாமே.
பிச்சை எடுக்க போ. ஏன் வர்றேன் நான், செருப்படி வாங்க.
நீ நினைச்சுக்கிட்டே இரு பாவம்.
போச்சு, நானே மறந்துட்டேன். அடி வாங்கடி சிட்டுக்களா.
என்ன நம்ம வட்டமிட்டு ஒண்ணு கடிப்போம்.
போ, இந்த அந்த அங்கன போய் அடி அடிச்சுட்டு வீடியோல எடுத்துக்கிட்டு வா.
ஏய் இங்க போய் அடிச்சுக்க
நான் என் பேரை எழுதுவேன், நீங்க உங்களால முடியுமா?
சி அடி போடி.
நீ ஃபர்ஸ்ட் எழுதி காட்டு.
ஆமா, நீங்க எல்லாம் என்ன பாடுறீங்க? நான் நல்லா பாட்டா வச்சிருக்கிறேன்.
சரி பாடு, அருமையா பாடணும்,
இங்க பாரு.
நல்ல
சுதியோட பாடணும். எத்தனை சுதி?
10.